Audio Jungle.
வணக்கம் தமிழ் அன்பர்களே. நாம் இந்த பதிவில் தமிழர்களுடைய புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு இந்த பகுதியில் சமய நோக்கு வகைகள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் கிறித்துவமும் தமிழ் வளர்ச்சியும் இந்த தலைப்பை பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தமிழ் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். கிறித்துவமும் தமிழ் வளர்ச்சியும். பதினைந்தாம் நூற்றாண்டில் போர்ச்சுகீசியர், டச்சுக்காரர், ஆங்கிலேயர், டென்மார்க் டேனிஸ்காரர், பிரெஞ்சுக்காரர் ஆகிய ஐரோப்பியர்கள் வாணிகம் செய்ய இந்தியா வந்தனர். அவர்களுள் ஆங்கிலேயர் சாதுரியமாக இந்தியாவை தம் அடிமைப்படுத்தி ஆள தலைப்பட்டனர். அவர்கள் தொண்டு உள்ளம் கொண்ட ஐரோப்பிய பாதிரிமார்களை அழைத்து வந்து தம் சமயத்தை பரப்ப முயன்றனர். அவ்வாறு வந்த பாதிரிமார்கள் பலர் செந்தமிழை கற்று அதில் ஈடுபட்டு தம்மையே மறந்து தமிழ் தொண்டு செய்தனர். தமிழ் அச்சேறியது, அகராதி கண்டது, உரைநடை வளர்ந்தது, தமிழ் எழுத்து சீர்திருத்தம் பெற்றது, இதழ்கள் தோன்றின, கதைகள் பிறந்தன, கட்டுரைகள் பெருகின, அறிவியல் தமிழ் உருவாகியது. இன்னும் எத்தனையோ அருமை பெருமைகளை நம் அன்னை தமிழ் பெற்றது. பதினாறாம் நூற்றாண்டு முதல் ஐரோப்பியரின் தமிழ் பணி தொடங்கிவிட்டது. அந்த வகையில் சேவியர், பிரிட்டோ ஆகியோரை பற்றி பார்க்கலாம். பதினாறு பதினேழாம் நூற்றாண்டில் இவர்கள் கிறித்துவ மத கொள்கைகளையும் ஜெபங்களையும் தமிழில் மொழிபெயர்த்து எழுதினர். அடுத்தது தத்துவ போதகர். இத்தாலி நாட்டைச் சேர்ந்த இவர் ஆயிரத்தி அறுநூற்றி ஆறாம் ஆண்டில் தமிழகம் வந்தார். தமிழக அந்தணர் போல உடை உடுத்து பூணூல் அணிந்து வாழ்ந்து வந்தார். இயேசுநாதர் சரித்திரமும் தமிழ் போர்ச்சுகீசிய அகராதியும் இயற்றினார். ஆத்ம நிர்ணயம், ஞானோபதேச காண்டம் என்ற உரைநடை நூல்களையும் எழுதினார். இவரும் இவருக்கு அடுத்து வந்த வீரமாமுனிவருமே தமிழ் உரைநடையை செப்பம் செய்தனர். அடுத்ததாக வீரமாமுனிவர். கான்ஸ்டான்டின் ஜோசப் எஸ்கி என்ற வீரமாமுனிவர் இத்தாலியிலிருந்து ஆயிரத்தி எழுநூறில் தமிழகம் வந்தார். இவர் தமிழ், வடமொழி, தெலுங்கு மூன்று மொழிகளும் கற்றவர். சுப்ரதீப கவிராயரிடம் இவர் தமிழ் பயின்றார். எகர ஒகர என்பதன முன்பு புள்ளி வைத்து எழுதப்பட்டன. அதாவது எகர ஒகர அந்த உயிரெழுத்துக்களுக்கு மேலே ஒற்று, அதாவது புள்ளி வைத்து எழுதப்பட்டது. அந்த எழுத்து சீர்திருத்தத்தை இந்த வீரமாமுனிவர் தான் நீக்கினார். அதாவது புள்ளி எடுத்து விட்டால் அவை ஏ ஓ என நெடிலெழுத்தாக ஆகிவிடும் அப்படிங்கிற அடையாளத்தை வந்து வீரமாமுனிவர் தான் கொடுத்தாங்க. அடுத்து பிறகு புள்ளியற்ற எகர ஒகரம் கீழே வந்து சுழிக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க, அதான் நெடிலுக்கு. அடுத்தது பார்த்தோம்னா அந்த கொம்பு, ஒற்றை கொம்பு அப்படிங்கிறது இரட்டை கொம்பு, அந்த இரண்டுக்குமே வந்து இவங்க தான் அந்த எழுத்து சீர்திருத்தம் பண்ணது வீரமாமுனிவர். இது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். தேம்பாவணி காப்பியமே இவர் நூல்களில் தலைமையானது அப்படிங்கிறாங்க. அதில் முப்பத்தி ஆறு படலமும் மூவாயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு பாடல்களும் கொண்டது. இவருடைய தொன்னூல் விளக்கம் என்ற ஐந்திலக்கண நூலும் குட்டி தொல்காப்பியம் என்று போற்றப்படும். இவருடைய சதுரகராதியே முதலில் தோன்றிய முதல் அகராதி. செந்தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம் என எழுதி அவற்றை லத்தீன் மொழிபெயர்த்தார். இவருடைய திருக்குறள் மொழிபெயர்ப்பு உலக புகழ் பெற்றது. திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரி அம்பாள் அம்மானை, அன்னை அழுகல் அந்தாதி முதலியவை செய்யுள் நூல்கள். பரமார்த்த குருக்கதை, வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம், பேதக மறுத்தல் முதலியவை உரைநடை நூல்கள் எழுதினார். இவரை தொடர்ந்து சீகன் பால்கை பார்க்கலாம். ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த இவர் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதாம் ஆண்டு தரங்கம்பாடிக்கு வந்தார். அச்சுப்பொறி கொண்டு வந்தார். முதலில் அச்சிட்ட தமிழ் புத்தகம் வெளியிட்டவர் இந்த சீகன் பால்கு. தமிழ் லத்தீன் ஒப்பிலக்கணமும் தமிழ் லத்தீன் அகராதியும் இயற்றியவர். இவரை தொடர்ந்து போப்பையரை பார்க்கலாம். இவர் திருநெல்வேலி, தஞ்சாவூர், உதகமண்டலம் முதலிய இடங்களில் தங்கி தொண்டு செய்தார். பின்னர் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்திற்கு சென்று தமிழாசிரியராக பணிபுரிந்தார். திருவாசகம், திருக்குறள், நாலடியார் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். புறநானூறு, புறப்பொருள் வெண்பாமாலை செய்யுட்கள் சிலவற்றையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். தம் கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் என்று எழுதச் சொன்னவர் இந்த போப்பையர். இவரை தொடர்ந்து கால்டுவெல் ஐயரை பார்க்கலாம். அயர்லாந்து நாட்டினர் இந்த கால்டுவெல். திருநெல்வேலி மாவட்டத்தில் தமிழ் பணியாற்றியவர். திராவிட மொழிகளை கற்று அவை திராவிடம் என்ற ஓரின மொழிகள் என்பதை வற்புறுத்தி திராவிட குடும்ப மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற ஒப்பற்ற நூலை அவர் ஆங்கிலத்தில் எழுதி தமிழின் பெருமையை உலகறியச் செய்தார். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அந்த நூல். நற்கருணை தியானமாலை, தாமரை தடாகம், ஞானஸ்தானம் போன்ற பல நூல்களையும் எழுதியுள்ளார். தமிழ் ஆங்கில அகராதி தொகுத்த வின்ஸ்லோ, திருக்குறளுக்கு ஆங்கிலத்தில் உரை எழுதிய எல்லிஸ் என இன்னும் எத்தனையோ ஐரோப்பிய தமிழறிஞர்கள் தமிழ் பணியாற்றியுள்ளனர். இவரை தொடர்ந்து ஜார்ஜ் எல் ஹார்ட் பார்க்கலாம். அமெரிக்காவில் கலிபோர்னியாவில் உள்ள பல்கலைக்கழக பெர்க்லி தமிழ் துறையில் தலைவராக விளங்கிய இந்த ஜார்ஜ் எல் ஹார்ட். இவர் சமஸ்கிருதம் கற்று அம்மொழியில் பேராசிரியராக விஸ்கான்சின் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றினார். கிரேக்கம், லத்தீன், செருமன், பிரெஞ்சு, ரஷ்யன் என பல மொழிகளையும் கற்றவர். தமிழ்ச் சங்க இலக்கியங்களில் முழுமையான ஈடுபாடு கொண்டவர். புறநானூறு நானூறு பாடல்களையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். பிற பல சங்க பாடல்களையும் மொழிபெயர்த்ததுடன் தமிழின் தனித்தன்மை, சிறப்புகள் ஆகியவற்றை பற்றி விரிவாக எழுதி வருகின்றார். தமிழ் கிரேக்க மொழியுடன் மட்டுமே ஒப்பிடக்கூடியது. தமிழ் கிரேக்க மொழியுடன் மட்டுமே ஒப்பிடக்கூடியது. அத்துணை சிறப்புடையது என விளக்குகின்றார். தொடர்ந்து தமிழ் செவ்வியல் மொழி சிறப்பை உலகிற்கு உணர்த்தவல்ல இவருக்கு தமிழும் தமிழரும் கடமைப்பட்டுள்ளனர்.
இவரை தொடர்ந்து ஆல்பர்ட் ஸ்வைசரை பற்றி பார்க்கலாம். ஜெர்மன் நாட்டு பேரறிஞராகிய ஸ்வைசர் மெய்மையில் வல்லுனர், இசையிலும் தேர்ச்சி மிக்கவர். தென்னாப்பிரிக்காவில் உள்ள பழங்குடி மக்களுக்கு பணி செய்வதற்கென்றே குறிப்பிட்ட அகவைக்கு மேல் மருத்துவம் கற்று அங்கு சென்று பணியாற்றிய போது அங்கிருந்த மக்கள் அறியாமையால் இவருக்கு இழைத்த கொடுமைகள் எல்லாம் தாங்கிக் கொண்டு இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்த மன்னுயிர்க்கு அன்பர் இவர்தம் ஆய்விற்கு இந்திய சிந்தனையும் அதன் வளர்ச்சியும் பற்றி எடுத்துக்கொண்டு இந்தியாவில் உள்ள வைத்திகம், புத்தம், சமணம் முதலான அனைத்து சிந்தனைகளை பற்றியும் ஆழமாக ஆராய்ந்துள்ளார். இதன் ஊடே திருக்குறளில் ஜெர்மன் மொழிபெயர்ப்பை படித்த இவர் திருக்குறளின் ஜெர்மன் மொழிபெயர்ப்பை, அதாவது ஜெர்மனில் டாக்டர் கிலா கிரால் மொழிபெயர்த்திருப்பார் இல்லையா, அதை படித்த இவர் அதன் தனிச்சிறப்புகளை சுருக்கமாக எடுத்து கூறியுள்ளார். இந்திய சிந்தனைகளிலேயே இது வேறுபட்டது, புதுமையானது, மிக உயர்ந்தது என சான்றுகளோடு விளக்கியுள்ளார். உலகையும் உலக வாழ்வையும் விரும்பும் நோக்கத்தோடு பார்க்க வைக்கும் நூல் இந்தியாவிலேயே திருக்குறள் ஒன்றுதான் என வலியுறுத்தும் இவரது கருத்து தமிழர்கள் படித்துணர வேண்டியதாகும். இவரை தொடர்ந்து ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை பற்றி பார்க்கலாம். தமிழ் கிறித்துவர்களில் ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை குறிப்பிடத்தக்கவர். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழில் பிறந்த இவர் மகாவித்வான் திருப்பாற்கடல் நாதர் கவிராயிடம் தமிழ் கற்றார். தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார். பரம வைணவரான இவர் முப்பதாம் வயதில் சமயம் மாறினார். ஹென்றி ஆல்பிரட் என பெற்றோர் வைத்த பெயர் ஹெச்ஏ என்ற முன்னெழுத்துக்கள் அப்பெயரையே சுற்றுவன. இரட்சணிய யாத்திரிகம், இரட்சணிய சமய நிர்ணயம், இரட்சணிய மனோகரம், இரட்சணிய குரல் இவர் எழுதிய கிறிஸ்துவ நூல்கள். இவர் கிறிஸ்துவ கம்பன் என சிறப்பிக்கப்பட்டார். இவரை தொடர்ந்து வேதநாயகம் பிள்ளை பற்றி பார்க்கலாம். மாயூரத்தில் வாழ்ந்தவர். திருச்சி குளத்தூரில் பிறந்தவர். முனுஷிப்பாக அலுவல் பணி பார்த்தவர். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையின் நண்பர். பிரதாப முதலியார் சரித்திரம் என இவர் எழுதிய தமிழில் தோன்றிய முதல் நாவல் போற்றத்தக்கது. இவருடைய நீதி நூல்கள் நாற்பத்தி ஐந்து அதிகாரங்களை கொண்ட சிறந்த நூல். மகாவித்வான் அவர்களால் இது புகழப்பட்டது. பெண் மதி மாலை, சர்வ சமய கீர்த்தனை, தேவ மாத அந்தாதி முதலிய பதிமூன்று தமிழ் நூல்கள் இவரால் எழுதப்பட்டது. மேலும் தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர் எழுதிய கருணாமிர்த சாகரம், இசை பேரிலக்கணம் என்ற போற்றப்படும் நூல். வேதநாயகம் சாஸ்திரியார் என்பார் பெத்லகேம் குறவஞ்சியையும் சென்னை பட்டண பிரவேசம் என்ற நொண்டி நாடகத்தையும் எழுதியுள்ளார். தொடர்ந்து ஏ கே ராமானுஜம் பற்றி பார்க்கலாம்.
அமெரிக்காவில் சிகாகோ பல்கலைக்கழகத் துறையில் பணியாற்றிய இவருக்கு தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் மிகுந்த ஈடுபாடு உண்டு. சங்க இலக்கியம் பற்றிய இவரது நூல்களும் மொழிபெயர்ப்புகளும் ஈடும் எடுப்புமற்றவை. சங்க இலக்கிய உயிரான கருத்தை உணர்ந்து மொழியாக்கம் செய்துள்ள இவரை மூதறிஞர் வாசுபா மாணிக்கம் மிகவும் பாராட்டியுள்ளார். இவரது நற்பணிகள் முழுமையாக நிறைவேறும் முன் இவர் காலமானார். ஒரு காலத்தில் சமணரால் தமிழ் பல்வேறு துறைகளில் சிறப்புற்றது போல சென்ற நூற்றாண்டில் கிறிஸ்துவரால் பல்வேறு துறையில் தமிழுக்கு சிறப்பு வாய்ந்தது. நண்பர்களே, இதோடு இந்த பதிவு நம்ம முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த பதிவில் மறுமலர்ச்சி இலக்கியங்கள் பற்றி பார்க்கலாம். தமிழ் நண்பர்களே, முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். அனைவருக்கும் நன்றி.
Audio Jungle.